அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் ஐபிஎல் பார்த்துட்ருக்கிறீங்க? ஐபிஎல் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் வந்து இந்த வீடியோக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஐபிஎல் பார்ப்பது என்பது தவறு அப்படின்னு சொல்லலை. நம்மளும் ஒரு சில நேரங்களில் வாய்ப்புகள் கிடைக்கும்போது, நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது அவ்வப்போது அப்படி பார்க்குறது வழக்கம்தான். ஏன்னா சிறு வயதிலேருந்து எனக்கு கிரிக்கெட் மீது நல்ல ஆர்வம், அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுவேன். அந்த விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்ப்பது தவறல்ல. அதிலிருந்து ஒரு ஒரு சமீபத்திய நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மோட்டிவ்ஸும் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. நிறைய பேர் நமக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இது உன்னால் முடியாது, இது நடக்காது, இது கிடைக்காது, வேஸ்ட்டு, ட்ரை பண்ணாத, விற்று இப்படின்னு நமக்கு பின்னாடி ஒரு குரூப் இருந்து நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்க அப்படின்னா, இது முடியும், நடக்கும், ஜெயிக்கலாம் இப்படி சொல்லுவாங்க. சமீபமாக நம்ம பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஸ்டோரிகளை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம், அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அரசு அலுவலகங்களை கலாய்வு செய்து இலவசமாக பட்டா பெற்றது, ரேஷன் கார்டு பெற்றது, நம்ம என்னென்னலாம் வந்து அரசுக்கிட்ட இருந்து இலவசமாக பெறக்கூடிய ஸ்கீம்களை லஞ்சமே கொடுக்காம இலவசமாகவே பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சவாலான ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதைத்தான் உறவுகளுக்கு நீங்களும் அதை செய்ய முடியும், நடக்கும், இப்படியெல்லாம் செய்யுங்கன்னு அவ்வப்போது நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆர்டிஐ சட்டம் அப்படிங்கிற ஒரு வலிமையான சட்டத்தை வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து சொல்லிக் கொடுத்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஐபிஎல் நடந்துகிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வியாழக்கிழமை நினைக்கிறேன், எம்ஐயும் ஆர்சிபியும் வந்து மோதுறாங்க. எல்லாருமே வந்து ஒரு எதிர்பார்ப்போடு பார்த்த மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் விராட் கோலி ஸ்டார்டிங்கில் அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நினைக்காத தினேஷ் கார்த்திக் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிடுறாரு. இருபத்தி மூன்று பாலுக்கு ஐம்பத்தி மூணு ரன் நினைக்கிறேன் ஸ்கோர் பண்ணிடுறாரு. அடிச்சிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ரோஹித் சர்மா, மும்பை இந்தியன்ஸுடைய பிளேயர் ரோஹித் சர்மா, அவர் என்ன பண்ணுறாருன்னா கைத்தட்டி world cup twenty twenty world கப்புக்கு நீ ரெடி ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து தயாராகிட்ட அப்படிங்கிற மாதிரி தினேஷ் கார்த்திகை அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுறாரு. நிறைய பேருக்கு ரோஹித் சர்மா சொன்னது ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நக்கலாக சொல்லிட்டாரோ, ஏளனமாக சொல்லிட்டாரோ, இல்லை ஒரு கிண்டலுக்கு சொன்னாரோ அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் தினேஷ் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் அவர் உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயந்தான், ஆமாம் நம்ம இன்னும் சிறப்பாக விளாண்டா நம்ம வேர்ல்டு கப்புக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு நம்ம செலக்ட் ஆக மாட்டோமா என்ன அப்படின்னு நேற்று நடந்த ஒரு மிகப்பெரிய ஐபிஎல் மேட்ச்சில் ஹைதராபாத்தும் ஆர்சிபி மோதுறாங்க. ஹைதராபாத் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஐபிஎல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ரன்னை குவிச்சிட்டாங்க. இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன்னு நினைக்கிறேன், அடி வெளுத்துட்டாங்க. ஆர்சிபி இதை வந்து அடிச்சிருவாங்களா அப்படின்னு நினைக்கும்போது விராட் கோலி கணிசமாக நாற்பதுக்கு மேலே அடித்தார், டூ ப்ளஸ் அடித்தார். இருந்தாலும் அதே தினேஷ் கார்த்திக் ஆறாவது இடத்துல வந்து மறுபடியும் வந்து முப்பத்தி ஐந்து பால்களுக்கு எண்பத்தி மூன்று ரன்களை வந்து பதிவு செய்கிறார். அடி சரியான அடி, ஏழு சிக்ஸர்கள் வந்து தினேஷ் கார்த்திக் அடிச்சிருக்கார். இப்போ ரோஹித் சர்மா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை தினேஷ் கார்த்திக் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டார். நம்மளாலையும் அதை செய்ய முடியும், ஏன் செய்ய முடியாது, அடிக்கலாம் ஒன்று விட்டு வெளு வெளு. நேற்று ஆர்சிபி தோற்றுருந்தாலும் எல்லோருமே கைதட்டி கொண்டாடக்கூடிய அளவுக்கு தினேஷ் கார்த்திக்கோட ஆட்டம் மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் மாற்றுக்கருத்து கிடையாது. ஸோ இது மூலம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்காது, முடியாது அப்படின்னு நமக்கு பின்னாடி இருந்து டிஸ்கரேஜ் பண்ணுறான் பாருங்க, அவனை தள்ளி விட்ருங்க. உன்னால் முடியும், நீ ஜெயிப்ப, நீ வருவ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள மட்டும் நீங்கள் வந்து மோட்டிவேஷன் எடுத்துக்கிறங்க, எடுத்துக்கிட்டு நீங்கள் பயணிங்க. நேற்று வந்து பழனியை சேர்ந்த திரு சித்திரைச்செல்வன் அவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அடுத்த வார்த்தை அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் மட்டும்தான் அரசு அலுவல அலுவலகங்களில் வந்து இலவசமாக பெற்றுக் கொடுப்பீங்களா எல்லா ஸ்கீமையும், எங்களாலையும் முடியும், நாங்களும் பெற்றுக் கொடுப்போம்ல அப்படி சொல்லி உடுமலைப்பேட்டையில் வந்து ஒருத்தர் வந்து தன்னை அணுகி சில விஷயங்கள் வந்து நடந்ததை சொல்லி நம்மக்கிட்ட பதிவு பண்ணியிருந்தார். ஊரில் வந்து சாலையே போடாமல் ஒரு சாலை போட்டு பாதி தூரத்தில் நிறுத்தப்பட்டிருக்குது. அது சம்மந்தமாக வந்து பெட்டிஷன் வச்சு அவங்க கண்டுக்கலை. மறுபடியும் ஆர்டிஐ போட்டிருக்காங்க, கண்டுக்கலை. மறுபடியும் அது சம்மந்தமாக வந்து அந்த பேரூராட்சிக்கு வந்து டூஜே கலாய்வு பண்ணியிருக்காங்க. டூஜே கலாய்வு பண்ணதுக்கப்புறம் அந்த தனிப்பட்ட நபர்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்போது, ஓகே இந்த ரோடை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே க அந்த வேலையை நாங்கள் க பர்ஃபெக்டாக முடிச்சு தாரோம் அப்படிங்கிற அளவுக்கு அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு அண்ணன் பதிவு பண்ணார். உங்களால் தான் முடியுமா, எங்கனாலையும் முடியும் அப்படின்னா. ஆரம்பத்தில் அண்ணன் வந்து நம்மளை சந்திக்கும் போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து சந்திக்கும் போது ஆர்டிஐ சம்மந்தமாக வந்து அண்ணனுக்கு அவ்வளோவா வந்து எதுவுமே தெரியாது. ஆனால் வந்து சந்தித்ததுக்கப்புறம் நம்மளோட பழக்கத்தில் இருந்ததுக்கப்புறம் பழனியில் ஒரு மிகப்பெரிய ஆர்டிஐ விழிப்புணர்வு வகுப்பு அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரோட லெவலே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. நிறைய நபர்களுக்கு வந்து அவர் ஆர்டிஐ சொல்லி கொடுத்து அரசு அலுவலகங்களை இப்படித்தான் அணுகணும் அப்படிங்கிறத வழிநடத்த ஆரம்பிச்சிட்டா. அப்பா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம், பழனி ஏரியா திண்டுக்கல் ஏரியாவில் கொஞ்சம் வேலை மிச்சம் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய பணி மிக சிறப்பாக இருக்குது. இதுதாங்க, இதுதான் ஒரு விஷயத்தை முடியாது நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை புறந்தள்ளிட்டு, நீங்கள் பட்டா வாங்க முடியாது, ரேஷன் கார்டு வாங்க முடியாது, அது வாங்க முடியாது, இது வாங்க முடியாது, லஞ்சம் கொடுத்தா தான் வாங்க முடியாதுன்னு ஒரு குரூப் உங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் விட்டு தள்ளுங்க. ஒரு மனு இல்லைனாங்க இன்னொரு மனு, இன்னொரு மனு இல்லைனாங்க இன்னொரு மனு, அடிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் உங்களை தேடி வரும். அது வரைக்கும் உங்களுடைய போராட்டம் தொடர வேண்டும். முயற்சி தன் மெய்பெருத்து கூலி தரும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி தாங்க வாழ்க்கையில் வெற்றி தந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம சேனல் உறவுகளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, முயற்சி செய்யாமல் இங்கே எதுவுமே கிடைக்க போவதில்லை. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி உங்கள் காலடியில் வந்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.